வணக்கம் நண்பர்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் விஜய் அவர்களுடன் கூட்டணி வைத்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மாபெரும் வெற்றியை பெறுவார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் ஒட்டுமொத்த அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட O P S, T T V Dhinakaran, Sasikala கூட்டணி வைக்கப்போவது உறுதிதான் என்பதை செங்கோட்டையன் அவர்கள் இன்று காலை செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது பேசியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. எத்தனை தொகுதிகள் ஓபிஎஸ்ஸிற்கு வழங்கப்படும் என்று நாம் விசாரித்த பொழுது இதுவரைக்கும் தமிழக வெற்றிக் கழகத்துடன் எந்த ஒரு பெரிய கட்சிகளும் கூட்டணிக்கு வரவில்லை. இதனால் முப்பது முதல் நாற்பத்தி ஐந்து தொகுதிகள் ஒட்டுமொத்தமாக O P S, T T V Dhinakaran, Sasikala இவர்கள் மூன்றும் கூட்டணி வைத்தால் நிச்சயம் நாற்பத்தி ஐந்து தொகுதிகள் வரை பங்கீடு செய்யப்படும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. தென் மாவட்டங்கள் முழுவதும் மற்றும் சில வட மாவட்டங்களிலும் இந்த தொகுதிகள் பிரித்து வழங்கப்படும். இது நிச்சயம் நாற்பத்தி ஐந்து தொகுதிகளில் இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடைந்தாலே போதுமானது. யார் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை நிர்ணயம் செய்வது கேம் சேஞ்சராக மாறுவது என்ற பெருமையும் விஜய் அவர்களுக்கு உரியதாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பக்கபலமாக அமைவார் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. சொல்லப்போனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமாக ஓபிஎஸ் அவர்களது வருகைதான் அமையும் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதுவரைக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி அடைவதற்குத்தான் ஓபிஎஸ் அவர்கள் தனது வாழ்நாள் முழுவதும் செலவு செய்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது துரோகியின் செயலால் காரணமாக, தொண்டர்களது மனதை காயப்படுத்தியதன் காரணமாக, தொண்டர்களின் நலனுக்காக இந்த முடிவை ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கப் போகிறார். ஜனவரி மாத இறுதியில் பொங்கல் முடிந்த பிறகு நிச்சயமாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும். நிச்சயம் நாம் கூறியதுதான் நடக்கும். ஏனென்றால் ஓ பன்னீர்செல்வத்திடம் இருந்து நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருந்து வந்த தகவலின் அடிப்படையில் தான் இந்த வீடியோவை நாம் பதிவு செய்கிறோம். இதற்கு மிக முக்கியமான காரணம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நிச்சயமாக விஜய் அவர்களது தலைமை ஏற்று கூட்டணி வைப்பது அவரது சுயநலம் கிடையாது. ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்களது வளர்ச்சியும் தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்குத்தான் விஜய் அவர்களது தலைமையில் கூட்டணி வைக்கிறார். அதற்கு பிறகு எடப்பாடி தோல்வியடைந்த பிறகு அதிமுகவின் சில உண்மையான தொண்டர்களும் நிர்வாகிகளும் எடப்பாடியை விரட்டி அடிப்பார்கள். அதற்கு பிறகு அதிமுகவை ஓபிஎஸ் அவர்கள் கைப்பற்றுவார்.